ஆங்கிலம் படித்து யூகேக்கு, அமெரிக்காவுக்கு போவாங்க. அதே போல் ஜப்பான் படித்து ஜப்பானுக்கு, சீனா படித்து சீனா, அந்த மாதிரி நாடுகளுக்கு சென்றுவதற்கு தான் முயற்சி செய்வாங்க. ஆனால் யாருமே தமிழ் மொழியை படித்து தென் இந்தியாவுக்கு போகவில்லை. அந்த தர்மம் இந்த மொழியை படித்து சொல்ல வேண்டும். 12 தேரர்கள் மட்டும்தான் தமிழ் தெரிஞ்ச தேரர்கள் தென்னிந்தியாவில் வசிக்கிறாங்க. அது இங்கே தமிழ் தெரியும் என்றால் இலங்கை தேரர்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் சென்று பணி செய்ய முடியும். நான் முயற்சி செய்வேன். தமிழ் மொழி தெரிஞ்ச பிக்குமார்கள் உலகத்துக்கு வேணும், இந்த நாட்டுக்கு மட்டுமில்லை, உலகத்துக்கு வேணும். ஆசிரியராக பணி செய்கிறேன். 40 துறவிகள் நம்ம பாடசாலையில் மட்டும் படிக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தான் தமிழ் மொழியை சொல்லித் தருவேன்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம், நான் வணக்கத்திற்குரிய எஸ் இந்த ரத்தன தேரர், இல்லாட்டி ரத்தன தேரர் என்று தான் யாழ்ப்பாணத்துக்கு நான் என்னை தெரியும். நான் களுத்துறையிலிருந்து வந்து இப்போது நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். யாழ் யூனிவர்சிட்டியில் போஸ்ட் கிராஜுவேட் தமிழ் டிப்ளமா படித்து கொண்டு இருக்கிறேன். அது முடிஞ்சது. பட்டமளிப்பு விழாவை கடந்த நாட்கள் நடந்தது. நான் 2013 போல தான் வந்தேன் யாழ்ப்பாணத்துக்கு முதலாக. அந்த வந்த நேரத்திலிருந்து இதுவரையும் ஹோட்டலில் எங்கேயும் நான் தங்க இல்லை. நான் நண்பர்களின் வீட்டில் தான் தங்கினேன். அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று சாப்பிட்டேன். இதுவரையும் அப்படித்தான் நடக்கிறது. 2013 இருந்து இப்போ 2025 வரையும் அப்படி அடிக்கடி நான் இங்கே வருவேன், வந்து போவேன். நான் படிக்கிறேன். அதான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் சின்ன வயதில் துறவியாக அந்த பிரிவினா பாடசாலை படித்தேன். அப்போது அங்கே ஒரு விஜயநாயக் என்ற சார் ஒரு ஆள் மாலை நேரத்தில் ஒரு வகுப்பு ஆரம்பித்து அந்த வகுப்புக்கு சுவாமி நீங்கள் வாருங்கன்னு சொன்னாங்க. அந்த வகுப்பில் நான் தமிழ் எழுத்துக்கள் படித்தேன். எல்லாமே எழுதலாம், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் எல்லாமே சிங்கள மொழியில் உள்ள ஏதோ ஒரு பத்திரிகை வசனங்கள் தமிழ் பார்த்து தமிழ் எழுத்துக்களை எழுதுவேன். ஆனால் அர்த்தம் தெரியாது. பின்னர் நான் என்னுடைய முதல் degree Buddhist and Pali University of Sri Lanka அதில் படித்தேன். அங்கே
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
டிகிரிக்கு பின்னர் நான் தமிழ் டிப்ளோமாவை படித்தேன் அங்கே. அதில் எனக்கு 4A வந்தது. தமிழ் வரலாறு, தமிழ் இலக்கணம், இலக்கியம் மற்றும் பேச்சு தமிழ், அப்படி ரெண்டாம் மொழி தமிழ் டிப்ளோமா தான் அங்கே படித்தேன். இதுக்கு பின்னர் யாழ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் நான் தமிழ் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமாவை அப்ளை பண்ணி அது படித்தேன். அப்படித்தான் இப்படி தமிழ் படித்தேன் நான்.
தமிழ் மொழியை கற்கும்போது நீங்கள் என்னென்ன சவால்களை எதிர்நோக்கி?
எனக்கு வந்து சவால் என்றால் பெருசாக எதுவும் இல்லை. மொழி சம்பந்தமானவும் சமுதாயம் சம்பந்தமான இடங்கள் எந்த ஒரு சவாலும் இல்லை. ஆனால் புத்தகங்கள் தேடும்போது எனக்கு சவால் வந்தது. ஆய்வு செய்யும் போது மணிமேகலை சம்பந்தமான ஆய்வு தான் செய்தேன். அதுக்கு பௌத்தத்தில் எழுதப்பட்ட நூல்கள் குறைவு தமிழ் மொழியில். அதனால் அந்த பௌத்தத்தில் உள்ள பல பாலி மொழியில் உள்ள சொற்கள் எப்படி மொழிபெயர்ப்பு பண்ணேன்னு அந்த சவால் வந்தது. அதனால் அண்ணாமலை நான் யூனிவர்சிட்டிக்கு போனேன். சென்னை தமிழ்நாட்டில் ஒரு பௌத்த பிக்குமார்கள் இருக்கிறாங்க, தமிழ் பிக்குமார்கள். நான் அவங்களுக்கும் தெரியாத பாலி மொழி சம்பந்த விஷயங்கள் அவங்களுக்கும் தெரியாது. இதுதான் எனக்கு வந்த சவால். நான் கீழடி வரை போய் தேடினேன் சில வார்த்தைகள், பௌத்த சமயத்தில் தமிழ் வரலாறு நான் தேடினேன். முதலில் நான் எடுத்த டிப்ளமா தான் பௌத்த பாலி பல்கலைக்கழகத்தில் தமிழ் டிப்ளமாவை படித்தேன். அதுக்கு பின்னர் தமிழ் சம்பந்தமான யாழ் யூனிவர்சிட்டியில் தான் இந்த போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா எடுத்தேன். இனவாதம் மதவாதம் என்ற இந்த கருத்தை விட நான் ஒற்றுமையாக இருக்கேன்டா இந்த வார்த்தையும் வர தேவையில்லை. அடிப்படையில் மனிதாபிமானம் வைத்து எங்களுக்கு வாழ முடியும் என்றால் அந்த மாதிரி பிரச்சனை வர இல்லை. மனிதர்களாகிய நாங்கள் மனிதர்களாக வாழ வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படை அதுதான் இருக்க வேண்டும். இப்போவும் நான் பிரிவினா பாடசாலையில் ஆசிரியராக பணி செய்கிறேன். 40 துறவிகள் நம்ம பாடசாலையில் மட்டும் படிக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தான் தமிழ் மொழியை சொல்லித் தருவேன். பிக்குமார்கள் படிக்கிறாங்க, எல்லா மாணவர்களுக்கும் எழுதலாம், வாசிக்கலாம், மற்றும் பத்திரிகை எல்லாமே அவருக்கு இப்போ பிரிவினா பாடசாலையில் அரசாங்கத்திலும் வெளியீடு இருக்குது. தமிழ் ரெண்டாம் மொழி தமிழ் நூல் என்று நூல், இது எல்லாமே வாசிக்கலாம். அதை விட நான் எதிர்பார்க்கிறேன், நான் முயற்சி செய்வேன். தமிழ் மொழி தெரிஞ்ச பிக்குமார்கள் உலகத்துக்கு வேணும், இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கு வேணும். தமிழ் இப்போது தமிழ்நாட்டில் 82 விகாரங்கள் இருக்குது, பௌத்த விகாரங்கள். ஆனால் 12 தேரர்கள் மட்டும்தான் தமிழ் தெரிஞ்ச தேரர்கள் தென்னிந்தியாவில் வசிக்கிறாங்க. அது அது இங்கே தமிழ் தெரியும் என்றால் இலங்கை தேரர்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் சென்று பணி செய்ய முடியும். இப்போ பல தேரர்கள் ஆங்கிலம் படித்து யூகேக்கு, அமெரிக்காவுக்கு போவாங்க. அதே போல் ஜப்பான் படித்து ஜப்பானுக்கு, சீனா படித்து சீனா, அந்த மாதிரி நாடுகளுக்கு சென்றுவதற்கு தான் முயற்சி செய்வாங்க. ஆனால் யாருமே தமிழ் மொழியை படித்து தென் இந்தியாவுக்கு போகவில்லை. இது அந்த அந்த தர்மம் இந்த மொழியை படித்து சொல்ல வேணும். தமிழ் பௌத்தர்கள் உலக பூரா இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த மதகுருமார்கள் இல்லை, தமிழ் தெரிஞ்ச பௌத்த மதகுருமார்கள் இல்லை. அதை விட இந்த கண்டிப்பாக இந்த மொழியை சொல்லித்தர வேணும் தேரர்களுக்கு. அதுதான் என்னுடைய ஆசையும் முயற்சியும் நோக்கமும். இலங்கை மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம்தான், சகல மக்களும் இந்த இருமொழியும் படிக்க வேணும். தமிழ், சிங்கள, தமிழும் சிங்களமும் நன்றாக படிக்க வேணும், பிரச்சனை இல்லை. மொழிதான் கண்டிப்பாக படிக்க வேண்டிய விஷயம்.
முதவையின் பரிந்துரையினை பரிசீலனை செய்த பேரவை உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதியினால் அறிவிக்கப்படும் பெயருடையவருக்கு தமிழில் பட்டப்பின் தகமைச் சான்றிதழை வழங்குவதென தீர்மானித்துள்ளமையை பெருமையுடன் அறிய தருகின்றேன். I have the honor to report that the Council, having considered the recommendation of the Senate, has resolved that the postgraduate diploma in Tamil be conferred on him whose name will be announced by the Dean of the Faculty of Arts, no, Faculty of Graduate Studies.
Venerable Sannasgama Indraratna Thero.
Vavuniya நகரிலிருந்து 18 kilometre தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.